அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு எட்டாக்கனி. எட்டாக்கனி என விட்டிடாமல் எதையும், எட்டாக்கனி என விட்டிடாமல் எதையும் தொட்டு பார்த்திட தொடர்ந்து நீ முயன்றிடு. எட்டாக்கனி என விட்டிடாமல் எதையும் தொட்டு பார்த்திட தொடர்ந்து நீ முயன்றிடு. எட்டாக்கனியும் எட்டிடும் பாரு, எட்டாக்கனியும் எட்டிடும் பாரு, எட்டி பறிக்க ஏதுவாய் உனக்கு. எட்டாக்கனியும் எட்டிடும் பாரு, எட்டி பறிக்க ஏதுவாய் உனக்கு. முயலாமல் இருந்தால் முடியாது உன்னால், முயலாமல் இருந்தால் முடியாது உன்னால். முயன்று நீ பார்த்து முயற்சியும் செய்தால், முயன்று நீ பார்த்து முயற்சியும் செய்தால் வெற்றியும் கிட்டிடும், வேண்டியது கிடைத்திடும். வெற்றியும் கிட்டிடும், வேண்டியது கிடைத்திடும். எட்டாக்கனி என விட்டிடாமல் எதையும் தொட்டு பார்த்திட தொடர்ந்து நீ முயன்றிடு. எட்டாக்கனியும் எட்டிடும் பாரு, எட்டி பறிக்க ஏதுவாய் உனக்கு. முயலாமல் இருந்தால் முடியாது உன்னால், முயலாமல் இருந்தால் முடியாது உன்னால். முயன்று நீ பார்த்து முயற்சியும் செய்தால் வெற்றியும் கிட்டிடும், வேண்டியது கிடைத்திடும். வெற்றியும் கிட்டிடும், வேண்டியது கிடைத்திடும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.